இந்தியா முழுவதும் தற்போது டிஜிட்டல் மயம் தீவிரமாக பரவி வரும் சூழலில் இணையவழி குற்றங்களும் அதிகரித்துள்ளன. இதுகுறித்து தமிழ்நாடு சைபர் குற்றப்பிரிவு சார்பில் மாநிலம் முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்ட சைபர் குற்றப்பிரிவு காவல்துறை சார்பில் திருவாரூர் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அருள் செல்வம் தலைமையில் இணையவழி குற்றம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த விழிப்புணர்வு பேரணியானது திருவாரூர் நகராட்சியில் துவங்கி தெற்கு வீதி, கீழ வீதி, வடக்கு வீதி, மேல வீதி வழியாக சென்று மீண்டும் நகராட்சியில் பேரணி நிறைவடைந்தது. இந்த பேரணியில் வாட்ஸ்அப், டெலிகிராம் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்தி போலியான லிங்க் மூலம் மோசடியாக பணம் பறிப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பதாகைகளை ஏந்திக் கொண்டும் முழக்கங்களை எழுப்பியவாறே சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் துணை காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன், காவல் ஆய்வாளர் மணிமேகலை, பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.